நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாம் வல்ல எம்பெருமானின் தாள்களை முதலில் வணங்கி Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் முக்தி நிலையை பெற்ற அடியார் பெருமக்களினுடைய வரலாறுகளை தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். 63 நாயன்மார்களின் வரலாறுகளும் 63 வழிகளில் இறையை அடைவதற்கான வழியை சொல்லக்கூடியது. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய நாயன்மார் தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு கொடையாக தந்த திருமந்திரத்தை தந்த திருமூல நாயனாரை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்பிரான் திருமூலர் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் போற்றப்பட்ட ஒரு நாயன்மார். இவர் யார் அப்படின்னா, கைலாயத்துல பல சிவயோகிகள் இருப்பாங்க. தன்னுடைய சிவ அட்டமா சக்திகள் எல்லா ஆகமங்களையும் சிவனிடமிருந்து கற்றுக்கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அங்க. அதுல நந்தி தேவருடைய மாணவர் ஒருவர். இந்த சிவயோகி என்ன பண்றாரு, இந்தியாவுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது மற்ற தலங்களை எல்லாத்தையும் சிவபெருமானுடைய தலங்களை நேரில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. சரி, என்ன பண்றாரு, அவரும் கிளம்பி வந்துட்டாரு. முதல்ல நேபாளில் தொடங்குறாரு. நேபாளில் தொடங்கி சிவபெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே தொடர்ந்து வர்றாரு. பசுபதிநாதரை பார்க்கிறாரு. தமிழ்நாட்டில் வராரு. திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஊர்ல வந்து பார்த்துட்டு சிவபெருமானை வணங்கிட்டு காவிரி ஆற்றங்கரையின் பக்கத்தில் அப்படியே போறார். அப்படியே காவிரி ஆற்றங்கரை பக்கம் போகும்போது பசுக்கள் எல்லாம் கூட்டமாக நின்று அழுவுதுங்க. இந்த பசுக்கள் அழுமான்னு கேட்டால் ஒரு பதிவில் சொல்லியிருப்பான், ஆமாம் பசுக்கள் அழும். பசுக்களுக்கு வந்து தீராத துயரம் இருந்துச்சுன்னா, ஏதானா கஷ்டம் இருந்துச்சுன்னா அதுங்க அழும். நம்ம வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ மாடு வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம்னா இந்த சொந்தக்காரங்களை பிரிஞ்சு போகும்போது நாய் அழுவும். கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த மாடுகளோடு நம்ம ஒன்றி பார்க்கணும். ஏன்னா மாடு பசு அப்படிங்கிறது எல்லா விதத்திலும் முதன்மையான தெய்வம். கோமாதான்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்துக்குமான தெய்வம். அப்போ அந்த தெய்வத்துக்கு ஈடானதுங்க பசு. அந்த பசுக்கள் கண்ணீர் விடுமானா உண்மையா விடும், அதை வளர்க்கிறவர்களுக்கு தெரியும். சரி, என்ன பண்றாரு, காவிரி ஆற்றங்கரையா பக்கம் போகும்போது பசுக்கள் எல்லாம் கூட்டமா சேர்ந்து அழுதுட்டு இருக்குது. என்னடா அழுவுதுன்னு பார்த்தா அந்த பசுக்களுக்கு இடையில ஒருத்தர் மயங்கி செத்து கிடக்கிறார். யாரான்னு பார்த்தா அந்த பசுக்களை எல்லாம் மேய்க்கக்கூடிய அந்த மேய்ப்பாளன் தான் இறந்து போயிருக்கிறான்.
நம்ம மேய்க்கக்கூடியவர் நம்மளெல்லாம் கூட்டிட்டு போவாரே, இன்னும் என்னமோ அசைவற்று இருக்கிறாரேன்னு சொல்லி அழுதுங்க. சின்ன சின்ன கண்ணுக்குட்டியெல்லாம் போய் முட்டி பார்க்குது, தன்னுடைய நாவால் நக்கி பார்க்கிறது, சீண்டி பார்க்குதுங்க. எந்த ஒரு விதமான ரியாக்ஷன்ஸுமே இல்லைன்னு சொல்லுவோம்ல, ரியாக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்காரு. அவர் உயிர் தான் போயிடுச்சுல்ல, அப்புறம் எப்படி இருக்கும்? எதுவும் இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்கிறாரு, முடியல. இந்த பசுக்கள் எல்லாம் அழுகிறது. எப்போதுமே சிவத்தை தன்னுள்ளே ஏற்றுக்கொண்டவர்கள், சிவ ஆகமங்களை படித்தவங்க உயிர்கள் வாடுவதை பார்த்து வாட மாட்டாங்க, உயிர்கள் வாடுவதை பார்த்து அமைதியா இருக்க மாட்டாங்க. உயிர் வாடும்போது தானும் வாடுவார்கள். அப்படி இந்த திருமூலர் என்று சொல்லக்கூடிய பின்பு சிவயோகி என்ன பண்றாரு, பார்க்கிறாரு. இந்த துன்பத்தை எப்படியாவது இப்போ போக்கணும் சொல்லிட்டு தனியா போறாரு. ஏன்னா எத்தனை சக்திகள் கத்திருப்பார், நந்தி தேவருடைய மாணவராச்சு, எல்லா விதமான விஷயங்களையும் கத்துட்டு இருப்பார். என்ன பண்றாரு, எல்லாமே கத்துட்டு தன்னுடைய ஆன்மாவை தன்னுடைய உடம்புல இருந்து வெளியே எடுக்கக்கூடிய அந்த கூடு விட்டு கூடு பாயும் சொல்லுவோம். இந்த கவுண்டமணி படத்துலலாம் காமெடிக்காக பார்ப்போங்கல்ல, குட்டிச்சாத்தானை ஏவ விடுறது, கூடு விட்டு இந்த உயிர் அந்த உயிர் போகிறது, இந்த நகைச்சுவைக்காக மட்டும் இந்த காமெடிஸ் வந்து சொல்லப்படலை. உண்மையாலுமே கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்திகளை சிவயோகிகள் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படி என்ன பண்ணார் இவர், அந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தியின் மூலமாக தன்னுடைய உடலை ஒரு இடத்துல வச்சுட்டாரு. காட்டுக்குள்ள பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த உயிர் என்ன பண்ணுது, மற்ற அந்த உடலுக்கு போகுது. ஏன்னா இந்த கூடுங்கிறது இது வெறும் இப்போ நம்ம உடம்புங்கிறது என்ன தெரியுமா, இப்போ சொல்கிறோம்ல, இப்போ நம்ம வீடு இல்லைன்னா வீடு இல்லாதவங்களுக்கு என்னது, வாடகை வீடு இருக்கும்ல, வாடகை வீட்டில் இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி வாடகை வீடு மாதிரி தான் சார் நம்மளுடைய உடம்புகள் எல்லாம். நம்மளோட உடம்புகள் எல்லாம் அப்படிதான், வாடகை வீடு மாதிரி தான். இந்த உடல் இந்த உயிர் வந்து இங்கே தங்கிட்டு போகுது, இன்னொரு அடுத்த ஜென்மத்தில் வேற வேற வீட்டுக்கு போயிடும், வேற கூட்டுக்கு போயிடும். அந்த மாதிரி இந்த உடல் வந்து நிலையற்றது, இந்த ஆன்மா மட்டும் நிலையானது. அந்த ஆன்மாவை என்ன பண்ணிட்டாரு எடுத்து, இந்த மூலன் அவருடைய பெயர், இந்த மாடுகளை மேய்க்கக்கூடியவர் பெயர் மூலன். அந்த மூலனுடைய உடம்புல மாறிட்டார். இப்ப மாறும்போது எப்படி நிகழ்கிறதுன்னு சேக்கிழார் பெருமான் எழுதுறாரு. பாய்த்திய பின் திருமூலராய் எழலும் பசுக்களெல்லாம் நா தழும்ப நக்கி மோந்து அணைத்து கனைப்பொடு நயந்து வாய்த்து எழுந்த கழுப்பினால் வாள் எடுத்து துள்ளி பின் நீத்த துயரமாகி நிறைந்து போய் மேய்ந்தனவாள். என்ன பண்ணுதுங்களா, எழுந்து நா தழும நக்குது. பா எழுந்துட்டார்ப்பா, நம்மளுடைய முதலாளி எழுந்துட்டாரு, நம்மளை கூட்டிட்டு போவார். உயிர்கள் வந்து ஒரு உயிரை அவ்வளவு நேசிக்கும்.
மற்ற வந்து மாடு பசுக்கள் இது எல்லாமே மற்ற உயிர்களை நம்ம பார்த்துக்கிறவங்கள ரொம்ப நேசிக்கும். நம்ம வெளியே இப்போ மாடு வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், மாடை வீட்டை விட்டுட்டு ஒரு 10 நாள் வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நாய் வளர்க்குறோம், 10 நாள் வெளியே போயிட்டு வந்து பாருங்கள், நீங்கள் 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் வாலாடின்னு உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும், காலை தூக்கி மேலே போடும். அதுதான் உயிரினங்களினுடைய நன்றி. இன்னைக்கு நன்றிகள் இல்லாதவர்கள் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஆனால் நன்றியோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு இந்த நாயும் சரி மாடுகளும் சரி, தன்னுடைய முதலாளி எழுந்துட்டாரேன்னு எல்லாம் நக்கி அழகா அது இது பண்ணுது, பார்த்து சந்தோஷப்படுது. ஏன்னா உயிர் மற்றவனுடைய கண்ணீரை மட்டும், மனிதனுடைய கண்ணீரை மட்டும் போக்கக்கூடியவன் கிடையாது. ஆனால் எல்லா உயிர்களிடத்தின் கண்ணீரையும் தீர்க்கக்கூடியது தான் சிவத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய இது. சரி, ஏற்றுக்கிட்டார்ல, போனாரு. போயிட்டு மாடுகள் எல்லாம் மேய்ச்சிட்டு மாலையானது அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடும். வீட்டுக்கு போயிட்டு கட்டிட்டு இவர் என்ன பண்றாரு, கட்டிட்டு உடனே கிளம்பலான்னு பார்க்குறாரு. ஏன்னா இவர் தான் சிவயோகியாச்சே, இந்த மூலன் உயிர் போயிடுச்சு, அவன் வீட்டில் போய் விற்க முடியுமா? முடியாது. இவர் கிளம்புறாரு. கிளம்புன உடனே அந்த அம்மா வருது, எப்பா எங்கேயா போற? வந்த உடனே வந்து சோறு சோறுன்னு சொல்லுவ, எப்பவுமே சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்டுட்டு இருப்ப, இன்னைக்கு மாடு மேய்ச்சிட்டு வந்து சும்மா போறியே, எங்கேயும் சாப்பிட்லையா, என்னையா இது பண்ற அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. அந்த அம்மா கேட்ட உடனே இவர் எந்த பதிலும் சொல்லலை, அமைதியாக இருக்கிறாரு. என்னாச்சு, இவர் வந்ததையும் கலகலன்னு பேசுவார், என்னாச்சு இவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு யோசிக்குது அந்த அம்மா. இவர் தான் மூலர் இல்லையே, மூலன் தான் இறந்து போயிட்டான், இவர் சிவயோகி, ஒன்றும் சொல்லலை. அவர் பக்கம் கூட போக மாட்டேங்கிறாரு, உட்காருங்கன்னா பக்கம் உட்கார மாட்டேங்கிறாரு, சாப்பிடுனா ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறாரு. இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வேற மாதிரி இருக்கிறதுனால இந்த அம்மா பஞ்சாயத்தை கூட்டிடுச்சு. எப்பவுமே நம்ம ஊர்ல பஞ்சாயத்தை கூட்டுறது புதுசு கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஒரு ஆலமரம் இருக்கும், ஒரு சொம்பு இருக்கும், ஒரு எல்லாம் வச்சு பஞ்சாயத்தை பேசி தீர்த்து வைப்பாங்க. பெரிய ஹை கோர்ட்டுங்களுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்துச்சு கிராமப்புறங்களில். அப்படி என்ன பண்ணாங்க, பஞ்சாயத்தை கூப்பிட்டாச்சு. பஞ்சாயத்தை கூட்டி இந்த மாதிரி தான்ப்பா போய் அன்னைக்கு போயிட்டு வந்தார், அதுலேருந்து சாப்பிட மாட்டேங்கிறாரு, என் பக்கம் கூட நிற்க மாட்டேங்கிறாரு, என் மூஞ்சு கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸாக பண்ணிகிட்டு இருக்குது. அவங்களும் கேட்குறாங்க, ஏப்பா மூலா என்னது இதெல்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே, நீ இப்படி இருக்க மாட்டியே, நல்லா சாப்பிடுவ, நல்லா சுற்றிட்டு இருப்ப, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உசுர விடுவ, இன்னைக்கு என்னப்பா இப்படி ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் கேட்கும்போது சொல்கிறாரு, அமைதியாக இருக்குது, எந்த இதுவும் இல்லாமல் அவருடைய முகம் பிரகாசமாக இருக்குது. பார்த்தாவே தெரியும்ல, நம்மளுடைய ஒருடைய முகம் பார்த்தாலே அது பிரகாசமாக இருக்கிறதா இல்லை அமங்கலமாக இருக்குதான்னு பார்த்த உடனே தெரியும். பிரகாசமாக இருக்கிறது, வழக்கம் போல் இப்படி இருக்க மாட்டார் மூலர், இன்னும் இவ்வளோ அழகாக அப்படியே சிவயோகி மாதிரியே மின்றாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போதான் சொல்கிறாரு, அப்பா நான் இந்த மாதிரி காவிரி சிவபெருமானை தரிசிட்டு காவேரி ஆற்றங்கரைக்கு போனேன், அந்த மாடுகளெல்லாம் சேர்ந்திருந்தது, அவருடைய உயிர் போய் கிடந்ததுங்க, அவர் உயிரற்று இருந்தார், நான் தான் அந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இவருடைய விட்டுட்டாரு. அந்த மனைவியை வந்து ஊர்க்காரங்க தேத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி இருங்கம்மா, இனிமேல் ஏற்றுக்கொள், அவர் சிவயோகி அப்படின்னு சொல்லி. சரி, இவர் வந்து என்ன பண்றாரு, காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போய் தன்னுடைய உடலை வச்ச இடத்துல தேடி பார்க்குறாரு, உடலை காணோம், உடல் இல்லை. என்னடாச்சுன்னு பயந்து பார்க்குறாரு. சிவபெருமான் அசரீரியா சொல்றாரு, மூலா, நீ மூலன் உடம்பில் இருப்பதால் நீ திருமூலன், நீ திருமூலன் என்று அழைக்கப்படுவாய். இங்கு கற்றுக்கொண்ட சிவ ஆகமங்கள் எல்லாம், சிவ அங்க ஒரு விஷயம் கற்றுட்டு இருப்பார்ல, சிவ ஆகமங்கள் எல்லாவற்றையும் தமிழில் எழுதி தமிழுக்கு கொடை சேர் என்று அந்த ஆகமங்களை இந்த உலகத்திற்கு சொல் என்று சொல்லிவிட்டு மறைந்துட்டார். சரி, இவரும் போய் அமர்ந்து ஒரு வருடம் தவம் இருப்பார், ஒரு பாடல் எழுதுவார். ஒரு வருடம் ஒரு தவம் இருப்பார், ஒரு பாடல் எழுதுவார். இப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் எழுதி 3000 ஆண்டுகள் இருந்து 3000 பாடல்களை எழுதினார். அதுதான் இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய திருமந்திரம் என்கிற மந்திரம். எவ்வளவு அழகா இருக்கும். அன்பே சிவம்னு சொல்ற விஷயம் அழகா இருக்கும். அன்பே சிவம், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது அறிந்த பின் அறிந்துக்கோங்க, அந்த அன்புதான் சிவம் என்பதை சொல்லி கொடுக்கிறது திருமந்திரம். இப்படிப்பட்ட திருமந்திரத்தை 3000 பாடல்களை எழுதி தமிழுக்கு கொடையாக கொடுத்தவர் தான் திருமூலர். இப்போ நம்ம திருமூலரினுடைய வரலாறை தெரிந்து கொண்டு பின், ஏன்னா ஒரு வருடம் தவமிருந்து ஒரு பாடல் எழுதியிருக்காருன்னா அந்த பாடல் இந்த சமூகத்துக்கும் நமக்கும் எவ்வளவு தேவையா இருக்குது. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, அதுதான் சிவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கைங்கரியம், மிகப்பெரிய சேவை, மிகப்பெரிய தொண்டு. ஆக உயிர்களிடத்தில் அன்பாக இருப்போம், அன்பிப்போம், அன்பினால் சிவத்தை அடைவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.